சீடர்கள் அமர்ந்திருக்க குரு வந்தார். பக்காவாக பாடம் ஆரம்பமானது. ஆள் உயர கண்ணாடி கொண்டு வந்து அங்கே நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு நான் பாடம் கற்பிக்கப் போவதில்லை. இந்த ஆளுயர கண்ணாடியே 3 பாடங்களை உங்களுக்கு கற்றுத்தரப் போகிறது. கவனமாய் கேளுங்கள். கற்பித்தார் குரு. கண்ணாடி எதையும் மிகையாக காட்டாது, ஜோடித்து சொல்லாது. அதே போல அடுத்தவரை பற்றிய செய்திகளை நீங்கள் மிகைப்படுத்தி ஜோடித்து வெளியே சொல்லக்கூடாது. இது முதல் பாடம். கண்ணாடி முன்பாக நீங்கள் நிற்கும் போது மட்டும்தான் உன் குறைகளை அமைதியாக காட்டும். அகன்று சென்று விட்டாலோ அமைதியாகிவிடும். அதே போல அடுத்தவர் குறைகளை நீங்கள் அவரிடமே போய் நேரடியாக குறித்து சொல்ல வேண்டும். அமைதியாக. அவர் இல்லாத இடத்திலே அவரை பற்றி குறை சொல்லக்கூடாது, அமைதியாகிவிட வேண்டும். இது இரண்டாவது பாடம். கண்ணாடி முன்னாடி நீங்க போய் நிற்கும் போது உங்கள் உடல் குறைபாடுகளை அது சுட்டி காட்டினால் உங்கள் கோபத்தை கண்ணாடியில் மேல் காட்ட மாட்டீர்கள் தானே? அதே போல உங்கள் குறைகளை அடுத்தவர் சுட்டி காட்டும் போது அவர் மேல் நீங்கள் கோபப்படக்கூடாது. அவைகளை நீங்கள் தான் திருத்திக் கொள்ள வேண்டும். இது மூன்றாவது பாடம். முடித்தார் குரு. கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை அலங்கரிக்கும் போதெல்லாம் இந்த 3 கண்ணாடி பாடங்களும் உங்கள் மனதை அலங்கரிக்கட்டும். கண்ணாடி தான் என் உண்மையான நண்பன். அவன்தான் முன்னால் நின்று நான் அழும்போது சிரிக்க மாட்டான். வாழ்க்கையில் முன்னேறி செல்வது எப்படி என்று பாருங்கள். பின்புறம் காட்டும் கண்ணாடியையே பார்த்து கொண்டிருந்தால் விபத்து நேரிடும். எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான். நீங்கள் உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகங்கள்.
சிறப்பான கதைகள் 1000.